Second ball decider match Pothi Pothys Kings Kovais versus C R Garments. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. எட்டு ஓவர் மேட்ச்சு. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும், மூணு பவுலர், ரெண்டு ரெண்டு ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது கள்ளக்குறிச்சி பிரசாந்த், நான் ஸ்ட்ரைக்கில் சேலம் அஜித், ஆஸ்கர் சிசிக்கு அஜித். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சோலையூர் சிவா மரம் மூலத்துக்காக எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுவார். இன்னே டேவில் சிஆர் கார்மெண்ட்ஸுக்காக விளையாடுறாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டிட்டு சிங்கிளுக்கு வாய்ப்பா அங்கே அடித்து பார்க்குறாங்களான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாரு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சோலையூர் சிவா. பாலோட செகண்ட் ஒன் உடம்புல எல்லாம் வந்திருக்காரு. ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஸ்லோயரை தெளிவாக கணிச்சு ஒரு டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. பேட்டில் வாங்க நினச்சிருக்காரு. ரெண்டு டாட், அதன் காரணமாக ஒரு சிங்கிள். பேட்ஸ்மேனாக இருந்தால் அஜித் ஆன் ஸ்ட்ரைக். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. பிகின் தசம்ல ஆப்போசிட் காற்று உள்ளே இழுத்துட்டு வந்துடுதா விரட்டி போனாங்க, ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு பவுண்டரி போயிடுச்சுங்க. அஜித் மீட் பண்ணால் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரிங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. ஒரு dot ball. Next one full toss, அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு டாட் பால். முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் வெள்ள வினோத். ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது கம்ஃபர்டபுள் பவுண்டரியா? எஸ், போயிடுச்சு. பாலோட செகண்ட் ஒன் விரட்டி போய் ஆசாருங்க. கண்டிப்பாக இதுவும் தாண்டி போயிடும். எக்ஸ்ட்ரா கவரில் போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு பவுண்டரி. பேக் டு பேக் ரெண்டாவது ஓவரில் ரெண்டு பாலையும் பவுண்டரியாக மாற்றிருக்காரு இங்கே. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் திருப்பி விட்டுருக்காரு. ஸோ பவுலரோட வேகத்தை பயன்படுத்திருக்காருன்னு சொல்லலாம் இங்கே. அதன் காரணமாக ஒரு பவுண்டரி. கன்சிக்யூட்டிவாக மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு. ஹாட்ரிக் பவுண்டரி பதிவு பண்ணுறாரு எங்கள் Prashanth. Next one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக புடிச்சாருங்க இங்கே இத்ரீஸ். ஹாட்ரிக் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே வெள்ள வினோத். வெள்ளையோட next one defence point set, பவுலரே பாலை போட்டாரு. ஒரு டாட் பால். செகண்ட் பவர் பிளேயோட last one more ball. Step out பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க லோ கேப்டா. முதல் மூணு பால் பவுண்டரி போனதுக்கும் அடுத்த மூணு பால் அவர் போட்டதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அதன் காரணமாக டாட் பாலாக மாறி இருக்கு. ஸோ இதோட ரெண்டு ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட சொல்லி சிவா, ஸ்ட்ரைக்கில் அஜித். கட் பண்ண பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் வைடுன்னு நினைக்கிறேன். லெக் கட்டுற மாறினாலும் ஸ்டெம்புக்குள்ளே வரல. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஓட முடியுதா? அங்கே வெள்ள வினோத் பாஸாக விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஃபீல்டிங்க, சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
Next one சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டுருச்சு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணிடுச்சுங்க. சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்டரி பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு, ஆனால் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிக்கலைங்க. ஃபீல்டரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுறாங்க. இந்த பாலில் மொத்தமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. Next one defence mind set. இது விக்கெட்டான்னு பார்த்தா இப்போவும் தப்பு பண்ணிட்டாங்க. இங்கே ஒன்று ரெண்டாவது ரன்னு மாற்றிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா கேட்சான்னு பார்த்தா லைனில் வச்சு பிடிச்சாரு. இத்ரிஸ் பிடிக்கிற ரெண்டாவது விக்கெட். மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க POTHYS KINGS COIMBATORE. நாலாவது ஓவர் கூட எங்கள் குகன் போன மேட்ச் போலவே ஃபர்ஸ்ட் பாலுக்கு ரெண்டு ஒய்டு போட்டு அதுக்கப்புறம் இங்கே ஸ்டார்ட் பண்ணாரு. இப்போ விக்கெட்டுக்கு வாய்ப்பா ஆறான்னு பார்த்தா லைனில் வச்சு போஸ்டாரு. One more catch from Idris. முக்கியமான பேட்ஸ்மேன், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அஜித்தோட விக்கெட்டை எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இங்கே நீ பேட்ஸ்மேனா எங்கள் முத்தீஸ். பால் வந்த பக்கமாக தரையோட தரையாக ட்ரை வாட்டு போயிருக்காரு. அங்கே பழனி இருக்காரு ஃபீல்டர். சிங்கிள். பேட்ஸ்மேனாக வந்தால் எங்கள் ராம்ஜி. ரெண்டு பேட்ஸ்மேனுமே நியூ பேட்ஸ்மேனாக தான் இருக்காங்க. உள்ள விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஷேக் ரெடியாகவே பாலுக்குனாரு. த்ரோ கரெக்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். த்ரோ கரெக்டாக இருந்தும் பிடிச்சி அடிக்கலை, தப்பு பண்ணிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஓடிடுறாங்களா? பழனி இருக்காரு ஃபீல்டர். அவர் இருக்கும்போது ரேராக தான் இருக்கும். சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. அதை அவங்களே யோசிச்சு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. தரையோட தரையாக தான் போயிருக்கு. அகைன் பழனி அவருக்கே போயிருக்கு. இந்த ஓவரில் எக்கச்சக்க பந்துன்னு சொல்லலாம், அவர் தேடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறு போயிடுதா? லைனில் வச்சு கேட்சை தாங்க பிடிச்சிருக்காரு. இதோட மூணு நாலு கேட்ச் பிடிச்சாரு எங்கள் இத்ரிஸு. நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் ஷேக். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே ஆசாருங்க. கண்டிப்பாக இது தாண்டி போயிடும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட பந்து ஆறு போயிருக்கு. முதல் பந்துலேயே ஒரு வார்ம் welcome பண்ணியிருக்காரு எங்கள் பவுலரை ராம்ஜி.
Fast ball.
Next one நேருக்கு நேர் போயிருக்கு. இத்ரிஸ் இருக்காரு ஃபீல்டர், ரெடியாக இருக்கணும். இல்லை ரெண்டாவது ரன் கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு. தேர்ட் மல்ல ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. இது வரைக்கும் ஒன்று கம்ஃபர்டபுளாக விட்டாங்க. தனசேகர் ஃபாஸ்ட்டாக போயிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ட்ராவல் ஆகி போகாதுன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் வரைக்கும் போகலை. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறைச்சு அடிச்சாரு. மிட் விக்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக ரெடியாக வந்து நின்னாரு. ஒரு சிங்கிள்.
Next one உடச்சி போட்ட பால் பெரிய சாட்டு போனார். சரி, ரிலீவாக மீட் ஆகலை. கேட்சை பிடிக்கிறாங்களா? விரட்டி வந்திருக்காரு ஃபீல்டர். சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க POTHYS KINGS கோவை. ஆறாவது ஓவர் பட வெள்ள பவுலிங்க்கு உள்ளே வந்திருக்காரு இங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வெல் பால் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. நேருக்கு நேர் ஒரு டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இத்ரிஸ் ஃபீல்டர் சிங்கிளாக தான் இருக்கும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வைடுன்னு நினைக்கிறேன். What an எஃபோர்ட்டுங்க இங்கே. சரியான ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு தனா. ஸோ கண்டிப்பாக அவர் விட்டுருந்தா பவுண்டரி போயிருக்கும். ஒரு நாலு ரன் சாரி மூணு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் ஓட்டாங்க இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. தெளிவாக விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர் அங்கே குகன். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஒரு இன்சைட் அவுட்டு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? போன பால்ல ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சரியான ஏக்கிங் லென்த் எக்ஸலண்டாக போட்டான்னு சொல்லலாம். வித்தே கொடுக்காத பந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் தெளிவான இடத்துல போட்ட காரணத்தினால எங்கள் டாட் பால். டாட் பாலோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க POTHYS KINGS கோவை. ஏழாவது ஓவர் போட எங்கள் குகன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் இல்லைங்க, ஆனால் டிஸ்டன்ஸு கேட்சு பிடிச்சிருக்காரு இத்ரீஸ். ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. முதல் ஓவரை தொடர்ந்து இந்த ஓவர்லையும் எங்கள் Guhan. Next one new batsman on strike. Slower variation chance for விக்கெட்டை மாத்துறாரா? Not out கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ஓட்டாங்க. குகனோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸோ ஒரு மாதிரி உடம்பு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்து போட்டார். Dot ball. Next one உடச்சி போட்ட பால் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரு. நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரன் ஓடிட்டாங்களா? நல்ல பேக்கப்புங்க தானா. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? நல்லா டேக்கன். இதே மாதிரி ஒரு ஜம்ப் பண்ணி கேட்ச் பிடிச்சிருந்தாரு ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்லையும் கீப்பர் அண்ட் ரெவ்ஸ். பேட்ஸ்மேனா இங்கே விஜய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? பவுண்டரி போயிருதா? போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி. நேருக்கு நேர் ஃபீல்டர் வைக்கல, அதை பார்த்து தெளிவாடி இருக்காரு உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லையே. ஏழு ஓவருக்கு இங்கே அறுபது அடிச்சிருக்காங்க. ஏழு ஓவருக்கு அறுபது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் ஆல்பர்ட்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் திருப்பி விட்டுருக்காரு. பவுண்டரி போகுதா? அங்கே வெள்ளை வினோத்தை வச்சிருக்காரு பின்னாடி ஃபீல்டர் ரெடியா. நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு. செகண்ட் ஒன் விட்டு தட்டிட்டு குயிக்கராக ஓட்டாங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. லெக் பெயின் ஒரு ரெண்டு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. செம்ம கைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? நல்லா டேக்கன் அங்கே சிவா, நல்லா டேக்கன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆனாரு. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. கூகுள் நல்ல எஃபர்ட். பின்னாடி போயிருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னுக்கு சான்ஸாக கூட இருந்திருக்கும். இந்த பால் ஒரு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து வர விட்டு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. இந்த சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். டாட் பாலோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்து சாரி சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. அறுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க POTHYS KINGS COIMBATORE. அறுபத்தி ஆறு டார்கெட் ஃபார் சிஆர் கார்மெண்ட்ஸ். ஒன்றுமே சொன்னால் எங்கள் சைக்கிள் இருக்கிறது இத்ரீஸ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விஜய். ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இதுக்கான ட்ரை. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் பட்டுச்சு. Dot ball. Next one சுற்றி இதுக்கான ட்ரை. நோ பால் கொடுத்துட்டாங்க. கேட்சாக இருந்தாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. Step no. Free hit ball. First பாலே திருப்பி விட்டார். தெளிவாக ஆட்டாருங்க. ஒரு பவுண்ட்ரி கூட்டலுக்கு போனார். அது ஒரு நாலு ரன்னை கூட்ட வச்சிருக்கு ஸ்கோர் போடல இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணாங்க. அங்கே ஃபீல்டர் துரிதமாக வேலை பார்த்துட்டாருங்க. கொஞ்சம் தான் இல்லைன்னா பவுண்ட்ரிக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும் கட்டாக இருந்தால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இத்ரிஸ் ஆன் ஸ்ட்ரைக். பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஆஸ்டாருங்க லாங் ஆன்ல. இது கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் கைக்கு போயிருந்துச்சு. ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு லைனில் வச்சு. இது வரைக்கும் ரெண்டு, மூணாவது ரன்னும் இங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டாங்க இங்கே. போன பால் மூணுன்னு சொல்லியிருந்தேன், ரெண்டு ரன் தான் ஓடிருந்தாங்க. சுற்றிட்டுக்கான ட்ரை, அகைன் கேட்சுக்கான வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி ஒரு கேட்சு ஃப்ரீ ஹிட் லைஃப் கிடச்சிச்சு. ஆனால் இந்த முறை ஃபீல்டர் மெனக்கட்டு போய் கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே சிஆர் கார்மெண்ட்ஸ். முதல் ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே ராஞ்சி. ஸோ அப்படியே கடுக்க காடு கார்த்தி என்ன மாதிரியே போடுவார் இந்த பவுலரும். சூப்பராக போட்டிருக்காரு. Excellent delivery. First பாலே ஒரு டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நல்ல டேக் அண்ட் ஃபீல்டர் கைக்கே போயிட்டு பாஸாக போயிருந்தாலும் தெளிவாக பிடிச்சிருக்காரு. விக்கெட்டு, ரெண்டாவது விக்கெட்டு ரெண்டாவது ஓவரில் இழக்கிறாங்க சிஆர் கார்மெண்ட்ஸ். நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஷேக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஃபாஸ்ட்டாக ஓடியான்ட்டாரு. இங்கே தனசேகர் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் பல்ல ஒரு டாட் பால். முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறு ரீச்சாக அடித்தார். பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பந்து லைனை தாண்டி போயிருச்சு, ஒரு பவுண்டரி. ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால்னு நினைக்கிறேன். ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தட்டி விட்டு ஓட்டாங்க, ஒரு சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிக்கணும். தேர்ட் ஓவர் படம் எங்கள் பிரசாந்த். அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள். பேட்ஸ்மேனும் நடந்துட்டாருங்க ஜென்யூனா. ஸோ ஒன் மோர் விக்கெட்டு மூணு ஓவர்லையும் ஒவ்வொரு ஓவர்லையும் ஒவ்வொரு விக்கெட்னு எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். இங்கே பால் ஒரு ஒய்டு. நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் சங்கர் தெளிவாக பேட்டில் வாங்கிட்டு தரையில் ஆட்டு போயிருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்தார். நல்ல stop, single. Next one again தெளிவாக தரையில் ஆடினாரு. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் தரையில் தான் ஆடி இருக்காரு. இதுவும் சிங்கிளாக தான் மாறும். ஸோ கன்சியூட்டியாக சிங்கிள் மட்டும்தான் ஆட முடியுது. அந்த மாதிரி தெளிவாக போகிறான்னு சொல்லலாம் எங்கள் பிரசாந்த். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டு போயிருக்காரு. ஃபீல்டர் ரொம்ப லாங் தர இருந்த காரணத்தினால பந்தை பிடிக்கிறது கஷ்டம் தான், கேட்சை பிடிக்க முடியாது. போட்டாங்க இங்கே ரெண்டு. ஸோ தெளிவான மைண்ட் செட் போட்டிருக்கான்னு சொல்லலாம். போன பாலில் இங்கே ஷேக். மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று. நாலாவது ஓவர் போட இங்கே ராஞ்சி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காருங்க, ஒரு dot ball. Second one full toss ball ஏந்தி விட்டுருக்காரு. லாங் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போகும், ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் இருக்குது ஷேக். சுற்றிட்டுக்கான ட்ரை ஆச்சாருங்க. இங்கே சுற்றிக்கிட்டு திரும்பி சான்ஸ் பார் ஆறு போயிடுச்சு. தெளிவாக ஆடி இருக்காரு. சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு ஆறு. ஸோ ப்ரெஷரான மேட்ச்சில் தேவையான ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு இங்கே சுற்றிக்கிட்டு திரும்பி ஷேக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுற்றிக்கிட்டு ஆனால் உடம்புல தான் பட்டிருக்கு, டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக தரையில் ஆடுறாரு ஷேக். ஒரு மாதிரி கரெக்டாக மைண்ட் செட் போட்டு ஆடிக்கிறக்கான்னு சொல்லலாம். இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க இந்த முறை. ஆனால் பவுண்டரி போயிருதா, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டாவது ரன் புஷ் பண்ணி வராரு. ஓட்டாருங்க இங்கே ரெண்டு. ஸோ நல்ல மைண்ட் செட் போட்டு தெளிவாக ஆடிக்கிறக்கான்னு சொல்லலாம். இங்கே ஒரு மாதிரி ஷேக். நாலு ஓவருக்கு இங்கே முப்பத்தி ரெண்டு. ஸோ ரிமினி இருக்கிறதுக்கு முப்பத்தி நாலு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. சேக் ஒரு முனையில் இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ இந்த மேட்ச்சுக்கு அடுத்த ஓவர் போட இங்கே பிரசாந்த். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட ஓவர் சிக்கனமான ஓவராக போட்டு கொடுத்துருந்தாரு. வித்தே கொடுக்காம தப்பு பண்ணாமல் போட்டிருந்தாரு. இந்த ஓவர் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் ரிஸ்க் எடுத்தால் தான் ஓட முடியும். ரெண்டாவது ரன்னு ஓடி இருக்காருங்க ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ரெண்டு. ஆ பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்துட்டு வந்து காலே போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி, சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டிருக்கு. கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். பிகைண்ட் த ஸ்டம்பில் போயிருச்சு. இங்கே லக்கி பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் தெரிச்சு போயிருக்கு கேப்பில். ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சிங்கிள் தான் ஓடுவாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தாரு, அதன் காரணமாக ஓடிட்டாங்க. இங்கே ஒன் மோர் டபுள் ஓடி எடுக்கிறாங்க. ஸோ ஓட வேண்டிய ரன்னு ஓடி எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க சங்கர் அண்ட் ஷேக். அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு. ரிமினி இருக்க பதினெட்டுக்கு இருபத்தி நாலு அடிக்கணும். பதினெட்டுக்கு இருபத்தி ரெண்டு. விஜய் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு உடம்புல பட்டுச்சு. லெக் பை இன்னொரு ரெண்டு டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one again ஒரு dot ball. Back to back முதல் ரெண்டு பாலையும் டாட் பால் போட்டு இங்கே ப்ரெஷர் போடுறான்னு சொல்லலாம் விஜய். பதினாறுக்கு இருபத்தஞ்சு. Third one full toss ball. கேட்சுக்கு போயிடுறாங்களா ஃபீல்டர்? விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் ஒன்று ஓட்டாங்க. சிங்கிளோடய ஸ்டாப் ஆயிடுவாங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. சிங்கிள். ரிமினி இருக்க பதினஞ்சுக்கு இருபத்தி நாலு. ஃபோர்த் ஒன் முக்கியமான பால். ஏஜ் வாங்கிருச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கே ஃபீல்டர் புடிச்சிட்டாங்க. நல்ல டேக்கன். பதினாலுக்கு இருபத்தி நாலா மாறுது. இங்கே ஒரு பக்கமாக ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காரு ஷேக். ரிமினி இருக்க பதினாலுக்கு இருபத்தி நாலு. கிரிச்சலான சுச்சுவேஷனில் இங்கே பழனி வந்திருக்காரு. பேட்டில் பட்டு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் பிகைன் த ஸ்டம்பில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பால் சுவிட்சுக்கு திரும்பினாரு. ஆனால் பேட்டில் படல, டாட் பாலாக மாதிரி இருக்கு. ஸோ டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. What an over இங்க விஜய், சேலம் விஜய் ரெண்டே ரெண்டுக்கு இந்த ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பராக போட்டிருக்காரு. ரிமினி இருக்கா பன்னெண்டுக்கு இருபத்தி மூணு அடிக்கணும். சாரி, இருபத்தி மூணு அடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். பன்னெண்டுக்கு இருபத்தி ரெண்டு அடிக்கணும். அஜித் வந்திருக்காரு இந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் பழனி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆன்ல. அங்கே ஃபீல்டரும் மாற்றி வச்சாங்க. ஆனால் பால் குத்தி பம்பாயிருச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி. இங்கே ப்ரெஷர் மொமெண்டத்தை ஸோ கொஞ்சம் லைட்டாக குறைச்சிருக்கான்னு சொல்லலாம். ரிமினி இருக்க பதினொன்றுக்கு பதினெட்டு. செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா புடிச்சாங்க. நல்ல டேக்கன். முதல் பால் பவுண்டரி போயிருந்தாலும் அடுத்த பால்ல விக்கெட் போகுது. இப்போ பத்துக்கு பதினெட்டு. ஆட்டத்தை சுவாரஸ்யமாக மாத்துறாங்கன்னு சொல்லலாம். இங்க பத்துக்கு பதினெட்டு. நியூ பேட்ஸ்மேனா எங்க ஆல்பர்ட். சிங்கிள். மணி இருக்க பால் போட எங்க முத்தீஸ். போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. மறிச்சு அடிச்சாரு. எட்டு முட்டு வாங்கி போயிருக்கு. அங்கே மிட் விக்கெட்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா போயிருச்சுங்க. பவுண்டரி தெளிவாக போயிருக்கு. ஒரு பவுண்டரி. ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக போட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் ஆறா போயிருச்சுங்க. இங்க ஆறு. சுவிட்சுக்கு திரும்பி ஆஸ்டாரு. இங்க மேட்ச் ரெஸ்பான்சிபிளா எடுத்துட்டு போயிருக்காரு இங்க சேக்.
ஒற்றையே ஆளாக போராடி இருக்கான்னு சொல்லலாம். ஒவ்வொரு பேட்ஸ்மேன் அப்பப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தா மொத்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்திருக்காரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் தரையில் ஆடி இருக்காரு தெளிவாக இங்க. Single. Next one chance for சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்களா? பிடிக்கலங்க. இந்த பாலே ரெண்டாவது ரன்னு இங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டாங்க இங்கே ரெண்டு. ஸோ கடைசி ஆறுக்கு one more to tie, two more to win. மேட்சை என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒற்றே ஆளை போராடி எடுத்துகிட்டு வந்திருக்காரு எங்கள் ஷேக். ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ்னு சொல்லலாம். நிறைய மேட்ச் பவுலிங் ஆடி கொடுத்துருந்தாரு. இந்த மேட்ச் பேட்டிங்கில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் துண்டா ஆடி கொடுத்துருக்காருங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுறாங்களா? சிங்கிளாக இருந்தால் மேட்ச் டை ஆகும். ஓட்டாங்க. ஸோ கடைசி வரைக்கும் மேட்சை சமன்படுத்துகிற வரைக்கும் ஸோ அவரோட வேலையில் தவறாமல் இங்கே இருந்திருக்கான்னு சொல்லலாம் இங்கே ஷேக். நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க இங்கே பவுண்ட்ரி. இந்த பவுண்ட்ரியோட இந்த டோர்னமெண்ட்டில் இரண்டாவது அணியாக இந்த கிரவுண்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க இங்கே சிஆர் கார்மெண்ட்ஸ். சூப்பராக ஆடி இருக்காருங்க. ஸோ பவுலிங்கை தொடர்ந்து இந்த மேட்ச்சு சேக்கு பேட்டிங்கில் ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ். ஸோ விக்கெட்டு நிறையா போயிருந்தாலும் குரூஷியலான சுச்சுவேஷன் ஆடி கொடுத்துருக்காரு. Well played, well played bro, Sheikh bro, well played bro. போன மேட்சுக்கான man of the match from Guhan. Score போய் இந்த ஃப்ளோவை கம்மி பண்ணி முக்கியமான நேரத்தில் நாலு விக்கெட் எடுத்து மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணார். அதன் காரணமாக தான் இன்னைய டேவில் சிஆர் கார்மெண்ட்ஸ் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இவங்களுக்கு சாதகமாக்க ஒரு நபர்னு சொல்லலாம். ஸோ செகண்ட் இன்னிங்ஸில் அதே மாதிரி சேக் நல்லா ஆடி கொடுத்திருந்தாரு. ரெண்டு பேருக்குமே வெல் பிளேட் ப்ரோ.